வணக்கம், வாழ்க நலம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பணம் சேர்றதுக்கு இது ஒரு குறிப்பு. நிறைய குறிப்பு கொடுத்துட்டோம், இது ஒரு குறிப்பு. அதுக்கு முன்னாடி வழக்கமான ஒரு விஷயம்தான். தினம் காலையில் எழுந்திரிச்சு கொஞ்சம் எறும்புக்காவது சாப்பாடு போடுங்க. அதாவது கொஞ்சோண்டு சர்க்கரை எடுத்து ஒரு வேலி ஓரத்துலேயோ செடி ஓரத்துலேயோ போட்டிங்கன்னா ஒரு 10 எறும்பு வந்து சாப்பிட்டு போகும். அதுவும் ஒரு வகையான அன்னதானம் தான் அப்படின்னு சொல்லிட்டு பணம் சேர்றதுக்கு நிறைய குறிப்புகள் இருந்தாலும் ஆரத்தி, எந்த விதமான சுவாமிக்கு ஆரத்தி செய்தால் அந்த ஆரத்தியின் பலனால் நமக்கு பணம் கிடைக்கும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஆரத்திங்கிறதாலுமே பொதுவாக நம்ம கற்பூரம் தான் காட்டுவோம். எல்லாருமே பண்ணுறது கற்பூரம் தான். நீங்கள் என்ன பண்ணுங்கள், பச்சை கற்பூரத்தில் ஆரத்தி பண்ணுங்கள். அதாவது சுவாமிக்கு தீபாராதனைன்னு சொல்லுவாங்க இல்லையா, பச்சை கற்பூரம் வச்சு ஆரத்தி பண்ணிங்கன்னா அத்தனை மிக சிறப்பு வாய்ந்ததாக இருக்கும். அது பொதுவாக திருப்பதியில் கூட வந்து பெருமாளுக்கு இந்த இடத்துல ஒரு வெள்ளையாக, நீங்கள் பெருமாளுடைய படம் பார்த்தீங்க அப்படின்னா அவர் தாடையாண்ட வெள்ளையாக இருக்கும். அது என்னது அப்படின்னா பல பேர் சொல்லக்கூடிய குறிப்பு என்னென்னா, பச்சை கற்பூரத்தை தான் அவருக்கு அங்கே வச்சதாக சொல்கிறாங்க. அது ஒரு வரலாற்று கதைகள் இருக்குது. அதே மாதிரி அந்த பச்சை கற்பூரத்துக்கு அவ்வளோ சக்திகள் அதிகம் அப்படின்றோம். அதனால் அதில் ஆரத்தி பண்ணுறது சிறப்பு. பச்சை கற்பூர ஆரத்தி, பச்சை கற்பூர ஆரத்தி. அது இதை எப்படி பண்ணணும்னா, நேராக சுவாமிக்கு பண்ணுறதை விட முதல்ல கற்பூரம் ஏற்றி சூரிய பகவானுக்கு காட்டணும். எப்பவுமே சூரிய பகவானை வழிபாடு செய்துட்டு தான் நம்ம மற்ற தேவதைகளை வழிபாடு செய்யணும். ஆனால் நம்ம அதெல்லாம் விட்டுட்டோம். தீப பொங்கலுக்கு மட்டும்தான் சூரிய வழிபாடு செய்கிறோம். எப்பவுமே சூரியனுக்கு காட்டணும். ஆனால் பச்சை கற்பூர ஆரத்தி பண்ணும்போது சூரிய பகவானை காட்டிட்டு சுவாமிக்கு காட்டினோம்னா அவ்வளவு சிறப்பு. சரி, நமக்கு வந்து போய் இங்கே இருந்து வெளியில் போய் சூரியனை காட்டிட்டு வர்ற அளவுக்கு இல்லை அப்படின்னா என்ன பண்ணுங்கள், கற்பூரத்தை ஏற்றினது இப்படி வானத்தை நம்ம உங்களுடைய சாமி ரூமுக்குள்ளேயே இப்படி வானத்தை காட்டிட்டு ஒரு 3 சுற்று இப்படி காட்டிட்டு அதுக்கப்புறம் தெய்வத்துக்கு காட்டுங்க. பச்சை கற்பூர ஆரத்தி ரொம்ப சிறந்த ஒரு ஆரத்தி ஆகும். இதை எப்போ செய்தால் சிறப்புன்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், காலையில் அல்லது சாயந்தரம். இந்த அகால வேலைன்னு சொல்லப்படுற 10 மணி, 12 மணி, 2 மணி, 3 மணிக்கு சாமி கும்பிட்றதுல பெரிய சிறப்பு கிடையாது. ஒன்று காலையிலேயே பண்ணிடணும், இல்லை சாயந்தரம் பண்ணணும். இப்படி செய்யறது தான் சிறப்பு. சரி, இப்போ அடுத்தது இதே விஷயத்தை உங்களுக்கு நெய் எடுத்துங்க. அந்த நெய்யில் ஒரு சொட்டு தேன் விட்டுங்க. பச்சை கற்பூரத்தை நுணுக்கி போட்டுங்க. அதுலேயும் விளக்கேற்றலாம். ஏற்றி விளக்குன்னா நான் திரும்பவும் சொல்கிறேன், விளக்கேற்றல, ஆரத்தி பண்ணுறது, சுவாமிக்கு ஆரத்தி. இப்போ நிறைய கோயிலில் பாருங்கள், தீபாரத்தின்னு பேர். இதுக்கு பேர் வந்து தீபா, அது வந்து கற்பூர ஆரத்தி, இதுக்கு பேர் தீபாரத்தி. இது மாதிரி செய்தாலும் அந்த பலன் உண்டு. இந்த பலன் வந்து நமக்கு பணம் செல்வத்தை சேர்க்கக்கூடியதாக இருக்கும், நல்ல ஒரு சுபிட்சத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். எளிமையான ஆரத்தி. இந்த ஆரத்தியை செய்து உங்களுடைய வாழ்க்கையில் வளம் பெற்று நலம் பெறுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.